Hello friends, welcome back to Kalai's Yummy Kitchen. Fish fry செய்யும் போது வால் பகுதி மற்றும் அந்த சென்டர் பகுதி தான் அதிகமாக வந்து ஃப்ரை செஞ்சு நம்ம எல்லோரும் சாப்பிடுவோம். தலையை வந்து மோஸ்ட்லி குழம்பு தான் வைப்போம். ஒரு சிம்பிள் அண்ட் டேஸ்டியான மீன் தலை குழம்பு செய்யலாமா? ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு மண் பாத்திரம் தான் நான் வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட இல்லாட்டி நீங்கள் நார்மல் வெசல் கூட வச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதுக்கப்புறமா வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம், கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். அதுக்கப்புறம் பத்து பல் பூண்டை அப்படியே தட்டிட்டு சேர்த்துக்கலாம். பூண்டை இந்த மாதிரி தட்டிட்டு சேர்க்குறதுனால ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். பூண்டையும் நல்லா வதக்குனதுக்கப்புறமா ரெண்டு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து இது கூட கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி உப்பு சேர்த்து வதக்குறதுனால அந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கப்படும். இன்னொரு டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குறதுக்கு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணிடுங்க. அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வதங்கிருச்சு பாருங்கள். இப்படி கரண்டியை வச்சு இப்படி லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணாலே நல்லா மசிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வதக்குனதுக்கப்புறமா இதில் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் சின்ன கரண்டியில் ரெண்டு கரண்டி குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த மிளகாய்த்தூளில் மிளகாய், மல்லி, சோம்பு, சீரகம், மிளகு எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கு. ஸோ இது ஒரு பொடி போட்டாலே போதும், கம்ப்ளீட் ஃப்ளேவர் நமக்கு கிடச்சிரும். சேர்த்து வதக்குனதுக்கப்புறமா எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ தேவைப்பட்டால் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டு சுவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி வதக்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம் இல்லையா, இப்போ தேவைக்கேற்ப கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த குழம்பை அப்படியே கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி பபிள்ஸ் வர்ற ஸ்டேஜில் நம்ம கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்க மீன் தலையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். மீன் தலை சேர்க்கும் போது ஆல்ரெடி குழம்பு கொதிச்சுட்ருக்கும் இல்லையா, ஸோ மெதுவாக பொறுமையாக போடுங்க. இல்லாட்டி கையில் வந்து குழம்பு தெறிக்க சான்சஸ் இருக்குது. இப்போ மீன் தலையெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு விட்டுருங்க. ஃபைவ் மினிட்ஸ் கழித்து லிட்டை திறந்து பார்த்தா சூப்பராக மணமணக்க meen kulambu ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. இந்த மீன் குழம்போட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெறும் மீனோட தலை மட்டும் தான் சேர்த்துருக்கனால நாலு நாள் ஆனாலும் சூடு பண்ணி சூடு பண்ணி வச்சு சாப்பிட்லாம். அந்த மீனோட முள் வந்து இந்த குழம்புல கலந்துருன்ற பயமே இருக்காது. ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.